அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித ஓட்டு தொகுதிகள் என்று சொல்லி முழுமையான தொகுதிகள் என்று சொன்னால் நாங்கள் ஒரு பதினெட்டை சொல்லலாம். சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு ரெண்டாம் கட்டத்தின் ரெண்டாம் நாள் காலை எட்டு பதினைந்து மணி அளவில் யாழ் மாவட்ட நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இந்த வழக்கில் டாக்டர் பிரணவன், டாக்டர் சஞ்சய் பண்டார மற்றும் ராசோமோதோவாவின் குழு நாலு பேர் அடங்கின குழுவினர், சோகோ போலீசார், நல்லூர் பிரதேச சபை ஊழியர்கள் உட்பட இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. ஏற்கனவே நேற்று இரண்டு மனித ஓட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டன. இன்று ரெண்டு மனித ஓட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டு அகழப்பட்டன. இன்று மேலதிகமாக ரெண்டு மனித ஓட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டு அடையாளப்படுத்தும் நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. நாளை மொத்தமாக பன்னெண்டாம் நாள் ரெண்டாம் கட்டத்தின் மூன்றாம் நாள் நடைபெற இருக்கின்றது. இதுவரை அதில் ஒரு தெளிவு இருக்கணும். இதில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித ஓட்டு தொகுதிகள் என்று சொல்லி முழுமையான தொகுதிகள் என்று சொன்னால் நாங்கள் ஒரு பதினெட்டை சொல்லலாம். அதை விட மனித ஓட்டு தொகுதியை முழுக்க தலையிலிருந்து கால்மறை இல்லாமல் சில எச்சங்களாக எலும்பு துண்டுகளாக எடுக்கப்பட்ட நாலைந்து பகுதிகள் குறிம்பாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மற்றது அடையாளப்படுத்தப்பட்ட இப்போது அங்கு காணப்படுகின்ற நாலுக்கு மேற்பட்ட மனித ஓட்டு தொகுதிகள் காணப்படுகின்றன. அவை எடுபடவில்லை. அவை எல்லாம் சேர்த்து தான் அதுக்குள்ள உள்ளடங்கப்படுகிறதை காண்கிறோம். நன்றி.
ம்.